ஒரு அண்மை செய்தி. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை அடியாலா சிறையில் சந்தித்திருக்கிறார் அவருடைய சகோதரி. இது பற்றிய அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சிறையில் Imran Khan உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியான நிலையில் அவரை சந்திக்க சிறை நிர்வாகம் அனுமதி அளித்த நிலையில் தற்பொழுது அவரது சகோதரி சிறையில் அவரை சந்தித்திருக்கிறார். இந்நிலையில் இம்ரான்கானின் சகோதரி பேட்டி அளித்திருக்கிறார். Imran Khan நலமுடன் இருக்கிறார் என்று அவர் பேட்டியும் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், Imran Khan மேலும் என்ன தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன? அவருடைய சகோதரியுடனான அந்த சந்திப்பு குறித்த முழு விவரங்களையும் பதிவு பண்ணுங்க.
வணக்கம் காயத்ரி. தற்போது வந்திருக்கக்கூடிய இந்த செய்தியின் மூலமாக பாகிஸ்தான்ல மட்டுமில்லாம உலகின் பல்வேறு இடங்கள்ல பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமர் Imran Khan பற்றிய வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. பாகிஸ்தானுடைய முன்னாள் பிரதமராக Imran Khan இருந்தார் 2018ல இருந்து 22 வரைக்கும். அதன் பிறகு அங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அவர் Imran Khan மேல நிறைய வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டன. ஊழல் வழக்குகள் உட்பட நிறைய வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டன. அதுல தண்டனை விதிக்கப்பட்டு அடியாலாவில தனிமை சிறையில Imran Khan அடைக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலைமையில கடந்த சில நாட்களாக அவர் வந்து கொலை செய்யப்பட்டு விட்டார், உயிரிழந்து விட்டார் அப்படின்னா வந்து சோசியல் மீடியால வேகமா தகவல் பரவிச்சு. அதுக்கு முக்கியமா சொல்லப்பட்ட காரணம், குடும்பத்தினரை வந்து Imran Khan பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, உரிய அனுமதியோட போனா கூட சிறை நிர்வாகம் வந்து அது அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வந்து அனுமதி மறுக்கிறாங்க, எங்களை உள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னு இம்ரான்கானுடைய சகோதரிகள் உட்பட பலர் வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டே இருந்தாங்க. இதனை அடுத்து அடியாலா சிறைக்கு முன்பாக Imran Khan கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் போராட்டம்லாம் நடத்தினாங்க. இன்னும் ஒருபடி மேல போய் இம்ரான்கானுடைய சகோதரிகளை காவல்துறையினர் தாக்குனதாக எல்லாம் செய்திகள் வெளியாச்சு. அதே போல அவருடைய மகன்களும் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்களுடைய தந்தை உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த நிலைமையில இன்றைக்கு இம்ரான்கானுடைய சகோதரி அவர் வந்து அடியாலா சிறையில நேர்ல பார்த்து பேசியிருக்கிறாங்க. சில நிமிடங்கள் தான் இந்த சந்திப்பு நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 15ல இருந்து 20 நிமிஷம் தான் வந்து நடந்தது. அந்த குறுகிய காலத்துக்குள்ள அவர் வந்து முக்கியமான விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப உள்ள போயிட்டு அவரை பார்த்துட்டு வந்த பிறகு வெளியில வந்து செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது அவங்க முக்கியமா குறிப்பிடுறது, இம்ரான்கானை வந்து சைக்கலாஜிக்கலா டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உடல் ரீதியாக மட்டுமில்ல, முக்கியமா மன ரீதியாக வந்து அவரை வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி செய்யும் போது உளவியல் ரீதியாக ஒருவரை வந்து பலவீனப்படுத்த முடியும். அதை தான் வந்து Imran Khan மேல அவங்க செய்திருக்கிறாங்க. அவரை எப்படியாவது நாடு கடத்தணும், அதற்கு அவரே வந்து முன்வரணும். அந்த நிலைமைக்கு இம்ரான்கானை தள்ளுறதுக்காகத்தான் பாகிஸ்தான் அரசாங்கம் இவ்வாறு செய்கிறதுன்னு குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, அசீம் முனீர் அவங்க இந்த நாட்டினுடைய ஃபீல்டு மார்ஷல் ஆக இருக்கக்கூடியவர், அவர் தான் வந்து இவ்வளவையும் வந்து தலைமையேற்று செய்கிறார், அவருடைய உத்தரவின் பேர்ல தான் Imran Khan வந்து டார்ச்சர் செய்யப்படுகிறார் அப்படின்னு குற்றச்சாட்டுகளையும் அவருடைய சகோதரி வந்து முன்வைத்திருக்கிறாங்க. தற்போதைக்கு நான் தொடக்கத்திலே குறிப்பிட்ட மாதிரி Imran Khan உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளிவந்துருச்சு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே பாகிஸ்தான்ல வந்து அவருடைய கட்சியினர் வந்து போராட்டத்துல ஈடுபடுறதை இனிமேல் குறைத்துக் கொள்வார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றபடி அவருடைய சகோதரி முன்வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் உண்மையா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வர்றதுக்கு இன்னும் சில காலம் ஆகலாம்.
விவரங்களுக்கு நன்றி கவியரசன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.